ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈரோடு பக்கத்தில் பாலமலை அப்படிங்கிற வந்து ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோடு பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து காடுகள் தான். நிறைய வந்து காடுகள், மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே வந்து நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்குது. சரி, புரட்டாசி சனிக்கிழமை நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை வந்து சிவன் கோயிலுக்கு போயிடறாங்க. அப்படி தான் நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. அந்த குரூப்பில் வந்து 36 பேர் வந்து போனவங்க என்ன ஆச்சு அப்படின்னா தெரியல. ஏன்னா காட்டுக்குள்ளே போகும்போது வழிகள்லாம் வந்து தவறுற வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வழி வந்து தவறிட்டாங்க. வழி தவறி போனவங்க காட்டுக்குள்ளே கோயிலுக்கு போகிறவங்க வந்து கோயிலுக்கே வந்து போகலாம். நேராக காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. காட்டுக்குள்ளே போகிறாங்க போகிறாங்க, காடு வந்துக்கிட்டே இருக்குது. எங்கெல்லாமோ போய் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி எங்கே போகணுன்னு தெரியல, வழியும் தெரியல. ஏன்னா பயங்கரமான ஒரு காடு. இப்போ இந்த காட்டில் மாட்டிட்டாங்க அப்படின்னா ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காட்டில் வந்து மிருகங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. மிருகங்கள் வந்துச்சு அப்படின்னா இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லி பயந்து போய் எல்லோரும் அலறியிருக்காங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வனத்துறைக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே வந்து சிக்னலே வந்து எடுக்கல. ஐயோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி எல்லோரும் அழுதுகிட்டு இருக்காங்க. சிவபெருமானே நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒத்தே ஒருத்தருக்கு மட்டும் சிக்னல் வந்து கிடச்சிருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா 100 நம்பருக்கு ஃபோன் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க வந்திருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தேடுறது அப்படிங்கிறது வந்து லேசுப்பட்ட காரியம் கிடையாது. ஒரு வழியாக வந்து தேடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு காடுகள்லாம் வந்து பழக்கப்பட்ட இடம் தெரியும் அப்படின்னால உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டு அவங்க ஒரு இடத்துல வந்து நல்ல வேளை எல்லாருமே தனித்தனியாக போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்க கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வந்து டைமு வேஸ்ட் ஆயிரும், அதுக்குள்ளே இருட்டாக கூட ஆயிருக்கும், கஷ்டம். நல்ல வேளை எல்லோரும் குரூப்பாக போனதால் 36 பேர் ஒரே இடத்துல தான் வந்து இருந்திருக்காங்க. ஒரு வழியாக அந்த இடத்த வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சி அவங்க எல்லோரும் கையில் கொண்டு போன வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தோன்னா தீர்ந்து போயிருக்கு, சாப்பிடலை. அப்போ கூட கொஞ்சம் வந்து மயக்கம் வந்துடும், உங்களால் ஓட முடியாது, நடக்க முடியாது, இப்படி நிறைய பிரச்சனைகள். எப்போவுமே ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய தேவைக்கு அதிகமாகவே தண்ணிகள் கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து போகக்கூடாது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது வந்து கண்டிப்பாக கையில் வந்து பிஸ்கட் பாக்கெட் வந்து கெட்டு போகாது. கெட்டு போகாத உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட்டு, ரஸ்க்கு இப்படி நிறைய வந்து இருக்குது. கை நிறைய நிறைய வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தா சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக அந்த டென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மயக்கம் வந்துடுது. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தண்ணி கொடுத்து பிஸ்கட் கொடுத்து எல்லாருமே வந்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு வழியாக வந்து பிழைச்சிட்டாங்க. எப்போவுமே காட்டுக்குள்ளே போனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா குரூப்பாகவே போங்க. இந்த மாதிரி குரூப்பாக வந்து தொலைஞ்சு போனால் வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருத்தருக்கு இல்லைன்னா ஏன்னா குரூப்பில் நிறைய பேருக்கு நிறைய ஒவ்வொருத்தருக்கு வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து புத்திசாலியாக இருப்பாங்க. ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தருக்கு வந்து இந்த மாதிரி சிக்கல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அவங்களால வந்து கூட நம்ம காப்பாற்றப்படலாம். தனியாக போனோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ஏதாவது மயங்கி கீழே விழுந்தா கூட எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக தேடி கண்டுபிடிக்கிற இரவு நேரத்தில் ஆயிரும். காட்டுப்பகுதிகள் வேறு, காட்டு விலங்குகள்கிட்ட வந்து மாட்டிக்கிற ஆபத்துகள்லாம் வந்து இருக்குது. அதனால் எப்போ மலைக்கு போனால் குரூப்பாக வந்து போங்க. இந்த மாதிரி குரூப்பாக போகிறதுனா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடலாம். ஒரு வழியாக வந்து அவங்கள காப்பாற்றிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க சிவபெருமான் காப்பாற்றுறாங்க அப்படி சொல்லி வந்து அழுது கண்ணீர் விட்டு கதறியிருக்காங்க. எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே அவங்க வச்சு ஒரு வேளை அந்த ஒருத்தருக்கும் வந்து சிக்னல் கிடைக்கல அப்படின்னா அவங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? சுற்றி சுற்றி காட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இரவு நேரம் ஆயிருக்கும். கண்டிப்பாக காட்டு விலங்குகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டியிருப்பாங்க. ஏன்னா சாப்பிடல, தண்ணி குடிக்கல, அவங்களால ஓட முடியாது. நினச்சி பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. நல்ல வேளை வந்து கடவுள் காப்பாற்றுறாரு. எப்போவுமே காட்டுக்குள்ளே போங்க, கையில் வந்து அளவுக்கு அதிகமாகவே தண்ணி கொண்டு போகணும். மலைக்கு மேலே வந்து போகிறவங்க வந்து பொதுவாக நம்ம கையிலே வந்து தூக்கிட்டு போகணும். அதனால் அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து கொண்டு போகும்போது எல்லாத்தையுமே தூக்கிட்டு போகணும். ரொம்ப வந்து பெரிய சவால்னே அப்படி சொல்லலாம். அதனாலே வந்து வயசானவங்களாம் வந்து மலைக்கு மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டம். மலைக்கு மேலே இருக்க சில கோயில்கள் வந்து எல்லா வசதிகள் இருக்குது. அந்த மாதிரி வசதி மிக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாம் வந்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வந்து நடந்து தான் போகணும், எந்த வழியுமே இந்த கிடையாது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஒரு வழியாக வந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நியூஸ் சேனல்லாம் வந்து போட்டாங்க. இப்போ நான் பார்த்தேன். சரி, பார்த்ததுல தான் வந்து சரி இதை பற்றி நம்ம வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எங்கே எடுத்திருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யூபி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஒரு 5 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வந்து வருது. அந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும். ஏற்கனவே இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமே ட்ராயிங் தான் வந்துருப்பாங்க. இங்கே போகிற ரோடு ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே ஓவியங்கள் ஏகப்பட்டு வரைஞ்சிருப்பாங்க. கார்கள் நிறைய வந்து இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த இடங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஓவியங்கள் தான். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அந்த இடத்த வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி வீடியோக்கள் போடும்போது நம்ம சும்மா பேசுறதுக்குள்ள அதை போட்டுட்டு போட்டால் எல்லோரும் பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இது மட்டும் இல்லை, இதை மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். நிச்சயதார்த்தத்துக்கு வந்து போயிருந்தோம். உறவுக்காரங்க வந்து அக்கா பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம், அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். காரில் வந்து போயிருந்தோம். ஏன்னா இங்கேருந்து ஃப்ரூட்ஸு எல்லாமே நிறைய வந்து வாங்க வேண்டியிருக்கும். அதனால் மெட்ரோவில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிருந்தோம். ஏன்னா நிறைய லக்கேஜ் இருக்கும். நவராத்திரி வேறு. அப்போ அந்த சமயம் அவ்வளோ கூட்டம் உங்களுக்கு டிராஃபிக். அதெல்லாம் நிறைய வந்து பழங்கள் எல்லாமே வாங்க வேண்டியிருக்கும். நிச்சயத்து போய் நல்லபடியாக ஒரு வழியாக வந்து நிச்சயம் வந்து நல்லபடியாக முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம். 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் வந்து நடந்தது நிச்சயம். அங்கே வந்து எல்லாருமே வந்து நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து இருந்தாங்க. 5 ஸ்டார் ஹோட்டலில் அப்படிங்கும்போது இந்த நிச்சயம் வந்து ஒரு வித்தியாசமானது. எதுனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பையன் வந்து ராஜஸ்தானி பொண்ணை தான் வந்து காதலிச்சான். சரி சொல்லிட்டு அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து சமைச்சு இப்போ வந்து நிச்சயதார்த்தம் வந்து நடத்தியிருக்கோம். ஏன்னா பையனுக்கு விருப்பம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும், சரி சொல்லிட்டு ஒரு வழியாக நிச்சயம் வந்து நடந்துச்சு. கல்யாணம் ஜனவரியில் சென்னையில் தான் நடக்கும்.
போகும்போது எடுத்த வீடியோக்கள் தான் சரி பேசி போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து வீடியோ இதை இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து அந்த வீடியோ வந்து பாருங்கள். 11 நிமிஷம் கிட்டத்தட்ட நான் வந்து எடுத்தேன். சரி பேசியாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஆதரவு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஆடுறாங்க. இப்போ நார்த்தில் அவங்களுக்குலாம் முக்கியம் அப்படின்னா மேக்கப் தான். ஃபஸ்ட்டு மேக்கப்பை நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ வந்து எல்லோரும் ஒரே டான்ஸ் தான். சவுத்து நார்த்து எல்லாருமே சேர்ந்த கல்யாணம் அப்படின்னால பயங்கர ஒரே டான்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு டான்ஸு தான் முக்கியம். இங்கே இந்த நார்த்து ரெண்டு முறைப்படியுமே பண்ண, எங்கள் முறைப்படியும் வந்து நிச்சயம் பண்ணோம். அப்புறம் அவங்க முறைப்படியும் பண்ண சொன்னோம், பண்ணாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் அவங்களுக்கும் வந்து ஆசை இருக்கும், நம்ம முறைப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நமக்கும் ஆசை இருக்கும். ரெண்டு பேர் முறைப்படியும் வந்து கல்யாணம் பண்ணியாச்சு. எல்லாருமே வந்து இப்போ உறவுக்குங்க ஆயாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பையனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து ஆதரவு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.